கடலூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு செப்டம்பர் முப்பது அன்னைக்கு தென்னார்காடு மாவட்டத்திலிருந்து கடலூர் மாவட்டமா பிரிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டத்தின் முக்கிய ஊர்களையும் அங்க உள்ள முக்கியமான இடங்களையும் பத்தி பார்க்கலாம். கடலூர்ல ஃபேமஸ்னா சில்வர் பீச்சும் அதுக்கப்புறம் சென்ட் ஜோசப் ஸ்கூலும், சிதம்பரத்துல உலக புகழ்பெற்ற நடராஜர் கோயிலும், ஆயிரம் ஏக்கர்ல உள்ள அண்ணாமலை யூனிவர்சிட்டியும் இருக்கு. நம்ம விருத்தாச்சலத்துல மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான விருத்தகிரீஸ்வரர் கோயில் இருக்கு. நம்ம காட்டுமன்னார் கோயில்ல சோழர்கள் வெட்டிய பிரம்மாண்ட வீராண ஏரி தான் ஃபேமஸ். நெய்வேலி நிலக்கரியும் பிரம்மாண்ட நிலக்கரி சுரங்கங்களும் பார்க்கவே பிரமிப்பா இருக்கும். வடலூர் வள்ளலார் சபையும் அவர் உருவாக்கிய அணைய அடுப்பும் உலக புகழ் பெற்றது. சேத்தியாத்தோப்பு சுகர் மில்லும் டிராக்டருக்கு பாடி கட்டுற தொழிலும் பல பேரை வாழ வைக்குது. புவனகிரிக்கு அடையாளமே மிகப்பெரிய பாலமும் அங்க தயாராகிற கைத்தறி பட்டுப்புடவையும். நம்ம குறிஞ்சிப்பாடியிலேயும் தரமான பட்டுப்புடவைகள் நிறைய தயார் பண்றாங்க. லால்பேட்டையில சுவையான பரோட்டா கடைகளும் வெற்றிலை தோட்டமும் அதிகமா இருக்கு. திருமுட்டம்னு சொல்ற ஸ்ரீமுஷ்ணத்தை உலகத்தையே சுமக்கிற பூவராகவர் ஆட்சி பண்றாரு. நம்ம பரங்கிப்பேட்டைனா அங்க கிடைக்கிற சுவையான அல்வாவும் அல்வா கடைகளும் தான் ஃபேமஸ். திட்டக்குடிக்கு போனீங்கன்னா அங்க உள்ள வைத்தியநாத சுவாமி கோயில் ரொம்பவே சூப்பரா இருக்கும். கடைசியா நம்ம பண்ருட்டியில உலக புகழ்பெற்ற சுவையான பலாப்பழங்கள் வேற லெவல்ல இருக்கும். உங்களுக்கு கடலூர் மாவட்டத்திலே ரொம்ப பிடிச்ச இடம்?